வணக்கம் Tamizha. இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறது Amazfit Active Edge இந்த ஸ்மார்ட் வாட்ச். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிலிட்ரி கிரேட் ஸ்மார்ட் வாட்ச் சொல்கிறாங்க. ஒரு ரக்கட் டிசைனில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம வந்து பார்ப்போம். இந்த வாட்சில் வந்து உங்களுக்கு five satellite GPS navigation கிடைக்குது. ten A T M water resistant ஓடி வருது. இதனால உங்களுக்கு என்ன யூஸ்ங்கிறத தொடர்ச்சியாக பாருங்க, நான் சொல்றேன். ஸோ இப்போ வந்து இந்த ஆக்டிவ் எட்ஜ் பற்றி பார்ப்போம். பின்பக்கம் வந்து trend setting, dual colour design, military grade toughness, five satellite positioning system and route navigation, A I power training, guidance by Zepp coach, ultra long battery life, ten A T M water resistant போட்டிருக்காங்க. இப்போ வந்து பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணலாம். உள்ளே எடுத்த உடனே உங்களுக்கு இந்த வாட்ச் கிடைக்குது. எங்கிட்ட இருக்கிறது கிரே கலர் வேரியன்ட். இது வந்து பிளாக் மற்றும் ஒரு மிட் கிரீன் கலர்லையும் வந்து உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இதோட ஸ்ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செமி டிரான்ஸ்பரண்ட் டிசைனில் வந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு டிசைனில் வருது. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைட்லையும் ரெண்டு ரெண்டு பட்டன்லாம் தந்திருக்காங்க. பின்பக்கம் சென்சர்ஸ்லாம் இருக்குது. டிசைன் பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பாக்ஸுக்குள்ளே வேற என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதை சார்ஜ் பண்ணக்கூடிய கேபிள் கிடைக்குது. ப்ரொப்ரைட்டரி சார்ஜிங் கேபிள். இதை வச்சு தான் நீங்கள் இதை வந்து சார்ஜ் பண்ண முடியும். அப்புறம் ஒரு யூசர் மேனுவல் தராங்க. ஸோ இந்த வாட்சை நீங்கள் பவர் ஆன் பண்ணும்போது ஒரு கியூஆர் கோடு கிடைக்குது. அதை வச்சு நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி இதோட ஆப்பும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பேரும் ஆயிடுது. ஸோ வந்து எளிதாக பேர் ஆயிடுது. ஸோ இதுக்கு வந்து ஒரு ஜெப்ங்கிற ஒரு ஆப் இருக்குது. அதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வால்பேப்பர் பாருங்க, என்னோட ஃபோட்டோ போட்டிருக்கேன். ஸோ கஸ்டம் வால்பேப்பரை வந்து செட் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபோட்டோவை அதில் வந்து போட்டுக்கலாம். பட்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லையும் ரெண்டு பட்டன் தந்திருக்காங்க. கீழே இருக்கிறது வந்து பேக் பட்டன், மேலே இருக்கிறது செலெக்ஷன் பட்டன். டிஃபால்ட்டாக அந்த செலெக்ஷன் பட்டன் அமுக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் மோட்ஸுக்கு போகுது. கீழே வந்து பேக் பட்டன் தந்திருக்காங்க. லெஃப்ட் சைடில் வந்து அப் அண்ட் டவுன் பட்டன் தந்திருக்காங்க. சில டைம் வந்து நீங்கள் வந்து தண்ணிக்குள்ளே இருக்கும்போது டச் ஸ்க்ரீன் வேலை செய்யலைன்னா நீங்கள் வந்து up and down button use பண்ணிக்கலாம். பட் அதர்வைஸ் வந்து உங்களுக்கு இதில் வந்து டச் ஸ்க்ரீன் தான் தந்திருக்காங்க இந்த டிஸ்பிளேல. டிஸ்பிளே வந்து one point three two inch display தந்திருக்காங்க. டிஎஃப்டி டிஸ்பிளே இது. சிக்ஸ்டி ஹெர்ட்ஸ் ரிஃப்ரெஷ் ஓடி வருது. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது ஸ்க்ராலிங்லாம். பட் என்னன்னா அமேஸ்ஃபிட்டோட டீரெக்ஸ் ரேஞ்சஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அமுலெட் டிஸ்பிளே தந்திருந்தாங்க. பட் இங்கே டிஎஃப்டி டிஸ்பிளே தான் கிடைக்குது. ஸோ அமுலெட் டிஸ்பிளேல உள்ள ஒரு பஞ்சி கலர்ஸ், பிரைட்னஸ் கொஞ்சம் மிஸ்ஸிங் இது. பட் அதர்வைஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டிஸ்பிளே. அவுட்டோரில் விசிபிலிட்டிலாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. பிரச்சனை இல்லை. பட் நீங்கள் சைட் பை சைட் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அமுலெட் டிஸ்பிளே வந்து கொஞ்சம் பஞ்சியாக பிரைட்டாக இருக்கும். பட் நார்மலாக பார்க்கும்போது இது வந்து ஒரு நல்ல ஒரு டிஸ்பிளேயாக தான் எனக்கு தெரியுது. அது இல்லாமல் இந்த ஸ்க்ராலிங் சிக்ஸ்டி ஹெர்ட்ஸ் வந்து ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. ரைட் ஸ்வைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப் லிஸ்ட் கிடைக்குது. ஸோ இந்த ஆப்ஸை வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரால் பண்ணி இங்கே வந்து பார்த்துக்கலாம். லெஃப்டில் நீங்கள் ஸ்வைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் கிடைக்குது. கீழே இருந்து மேலே நீங்கள் ஸ்வைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து விட்ஜெட்ஸ் கிடைக்குது. வெதர் இன்ஃபர்மேஷன் இருக்குது, டிஸ்டன்ஸ் விட்ஜெட் இருக்குது, ஜெப் கோச்சோட விட்ஜெட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விட்ஜெட்ஸ் வந்து டைலாக தந்திருக்காங்க. மேலேருந்து கீழே நீங்கள் ஸ்வைப் டவுன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டிஎன்டி மோடு, செட்டிங்ஸு, அப்புறம் ஃப்ளாஷ் தேட்டர் மோடு, பேட்டரி அளவு எவ்வளோ காண்பிக்குது, இந்த மாதிரி செட்டிங்ஸ்லாம் வந்து உங்களுக்கு இதில் பார்க்கலாம். செட்டிங்ஸில் போய் பார்த்தீங்கன்னா அந்த வாட்ச் ஃபேஸ் மற்றும் time setting, display setting, vibration, work out, work out accessory, preference system, இந்த மாதிரி ஆப்ஷன் கிடைக்குது. இந்த ஸ்ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரீப்ளேசபிள் ஸ்ட்ராப். ஸோ இதை வந்து நீங்கள் மாற்ற முடியாது. உங்களுக்கு எது கிடைக்குதோ அந்த கலர் தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து பார்த்து சூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு பிடித்தமான கலரை நீங்கள் தேர்ந்தெடுங்க. ஹெல்த் பேராமீட்டர் மற்றும் சென்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டினியூஸ் ஹார்ட் ரேட் சென்சர் இருக்குது, எஸ்பிஓ டூ சென்சர் இருக்குது, ஸ்ட்ரெஸ் மானிட்டர் பண்ணதுக்கான ஒரு அளவு வந்து காண்பிக்குது. அப்புறம் ப்ரீத்திங் எவ்வளோ எடுத்திருக்கீங்கன்னு அதையும் வந்து காண்பிக்குது. அப்புறம் ஒன் டேப் மெஷர்மெண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை நீங்கள் டேப் பண்ணீங்கன்னா எல்லா பேராமீட்டருக்கான டேட்டா வந்து உங்களுக்கு கிடைக்குது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், என்னோட ஹார்ட் ரேட் எவ்வளோ இருக்குது, ஸ்ட்ரெஸ் அளவு எவ்வளோ இருக்குது, பிளட் ஆக்சிஜன் எவ்வளோ இருக்குது, breathing rate. Work out mode வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்கச்சக்க ஒர்க் அவுட் மோடு தந்திருக்காங்க. ஒரு ஒன் தேர்ட்டி ப்ளஸுக்கு மேற்பட்ட ஒர்க் அவுட் மோடு வந்து இதில் இருக்குது. நீங்கள் வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் Satellite GPS வந்து எதுக்கு உதவியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த வாட்ச் வந்து பேசிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெக்கிங் போகும்போது யூஸ் பண்ணுறதுக்கு, சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு, மராத்தான் ரன்னிங் பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் கொண்டவங்களுக்கான ஒரு வாட்ச் இது. அவங்க போகக்கூடிய பாதையை ஆக்குரேட்டாக மேப்பிங் பண்ணுறதுக்கு இந்த ஃபைவ் Satellite GPS வந்து உதவுது. ஸோ ஆப்பில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த மேப்பிங் வந்து உங்களுக்கு கிடைக்குது. நேவிகேஷன் வந்து நல்லாவே கிடைக்குது இந்த வாட்சில். அப்புறம் வந்து உங்களுக்கு ten A T M water resistant இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டருக்கு அளவுக்கான வாட்டர் ப்ரெஷர் வந்து தாங்கும். ஸோ இது வந்து டைவிங்க்கு வந்த ஒரு வாட்ச் இல்லை. அதாவது டைவிங்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஏடிஎம்முக்கான வாட்ச் வேணும். பட் ஸ்விம்மிங்க்கு நல்ல பாதுகாப்பான ஒரு வாட்ச் இது. இதை போட்டுட்டு நீங்கள் வந்து ஸ்விம்மிங் பண்ணலாம். ஸோ அதுக்கான ஒரு ten A T M water pressure கொண்ட ஒரு வாட்ச் வந்து வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஏடிஎம் பற்றி நான் வந்து தனியாக ஒரு வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஸோ வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு வாட்சில் three A T M, ten A T M, thirty A T M போட்டு தான் அது எப்படி எதுக்கு யூஸ் ஆகுங்கிறத அந்த வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். அந்த வீடியோ வேணுமா வேண்டாமாங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து உங்களுக்கு ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய டேட்டா கிடைக்குது. செப் கோச்னு ஒரு கோச்சிங் மாடல் தந்திருக்காங்க. ஸோ அது வந்து நீங்கள் வந்து இப்போ ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணுறாங்கன்னா அது வந்துலாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஆப்பில் வந்து விலாவாரியாக வந்து உங்களுக்கு டேட்டா கிடைக்குது. நிறைய டேட்டா தந்திருக்காங்க. ஸ்லீப் ஸ்டேஜ் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ ஆர்இஎம் டேட்டா எவ்வளவு, டீப் ஸ்லீப்பில் எவ்வளோ இருந்தீங்க, அது எல்லாமே வந்து இதில் வந்து பார்க்கலாம். ஒர்க் அவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேப்பை வந்து நான் ஃபஸ்ட் என்ன சொன்ன மாதிரி ஒர்க் அவுட் ஹிஸ்ட்ரியில் போய் பார்த்தீங்கன்னா மேப்பை வந்து இதில் பார்க்கலாம். அப்புறம் ப்ரொஃபைல் இருக்குது, அதில் வந்து கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம். வாட்ச் ஃபேஸ் வந்து நிறைய தந்திருக்காங்க, நீங்கள் சூஸ் பண்ணலாம். ப்ளஸ் நீங்கள் வந்து கஸ்டம் வாட்ச் ஃபேஸும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். So ten A T M water proof தந்திருக்கிறதுனால உங்களுக்கு இதில் வந்து ப்ளூடூத் காலிங் மற்றும் ஸ்பீக்கர் வந்து கிடையாது. ஸோ அது போட்டால் வந்து உங்களுக்கு அந்த ten A T M water resistant கிடைக்காது. பேட்டரி லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செம்ம பேட்டரி லைஃப் கிடைக்குது. இது வந்து இப்போ நான் வந்து கேஷுவலாக நான் வந்து ஒரு ஆக்டிவாக ஸ்போர்ட்ஸ்மேன் இல்லை, பட் நார்மல் யூஸ்க்கு நான் வந்து பார்க்கும்போது இப்போ நான் வந்து ஃபோர்டீன் டே ட்ரிப் போயிருந்தேன். பார்சலோனால போயிருந்தேன் இல்லையா, வீடியோலாம் பார்த்துருப்பீங்க சில வீடியோக்கள். அந்த ஃபோர்டீன் டேஸு எனக்கு வந்து பேட்ரி லாஸ்ட் வரதுக்கு தலைக்கு நாள் பேட்ரி வந்து த்ரீ பர்சன்ட் போச்சு. ஸோ ஒரு fourteen days battery life normal யூஸில் வந்து உங்களுக்கு கிடைக்குது. பட் நீங்கள் வந்து டெய்லி GPS யூஸ் பண்ணுறீங்க, ஒரு ஒன் மணிக்கோ ரெண்டு மணிக்கோ GPS யூஸ் பண்ணி நீங்கள் வந்து சைக்கிளிங் பண்ணுறீங்க, மரத்தான் ரன்னிங்லாம் போகிறீங்கன்னா ஒரு செவன் டு எயிட் டேஸுக்கான பேட்டரி லைஃப் எதிர்பார்க்கலாம். ஃபுல் GPS போட்டுட்டு நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு ஒன் டேக்காக போகும். பட் நார்மல் யூஸில் வந்து எயிட் டு ஃபோர்டீன் டேஸ் நீங்கள் உங்களோட யூசேஜை பொறுத்து இருக்கு, GPS எனேபிள் பண்ணுறதை பொறுத்து இருக்கு. பட் நல்ல ஒரு battery life, solid battery life வந்து உங்களுக்கு இதில் கிடைக்குது. ஸோ இதான் வந்து Amazfit Active Edge. நீங்கள் வந்து ஒரு ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் யூஸ் பண்ணுறீங்க, எனக்கு வந்து மராத்தான் போகிறதுக்கு, ட்ரெக்கிங் போகிறதுக்கு, சைக்கிளிங் போகிறதுக்கு, ஸ்விம்மிங் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாட்ச் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன். இந்த வாட்சை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ கிளிப் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது லட்சுமி தமிழில் பேசு Tech Tamizha பாரு. Keep supporting, keep motivating.